வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போற படம் Love Marriage. குறிப்பா 90s kids மற்றும் இன்னைக்கு இருக்கிற கல்யாணமாகாம இருக்கும் இளைஞர்களின் மனசுல இருக்கிற பெரிய கஷ்டத்தை ரொம்ப ஜாலியா காமெடியா சொல்ற படம் தான் Love Marriage. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனோட பேரன் Vikram Prabhu பல நாள் கழிச்சு ஆக்ஷன் த்ரில்லர்னு எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு ஒரு முழு நீள ரொமான்டிக் ஃபேமிலி ஜானர்ல களமிறங்கியிருக்கார். கூடவே நம்ம சத்யராஜ் சார் ஒரு ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல வராருன்னு சொன்னதுமே படத்துக்கு ஒரு தனி கிரேஸே வந்துருச்சு. 30 வயசை தாண்டியும் கல்யாணமாகாம வீட்டுல வெளியிலன்னு எல்லா பக்கமும் ப்ரெஷரை சந்திக்கிற ஒரு இளைஞனோட கதைன்னு சொல்றாங்க. இந்த படம் உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஜாலியா யதார்த்தமா இருக்கா, இல்ல சீக்கிரம் கல்யாணம் பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்ணி நம்மளையே ஒரு ப்ரெஷர் குக்கர்ல தள்ளிடுதா? வாங்க ஒரு முழுமையான போஸ்ட்மார்ட்டமே பண்ணிடலாம். முதல்ல இந்த படத்தோட பின்னணியை நாம புரிஞ்சுக்கணும். Vikram Prabhu கும்கி மாதிரி ஒரு படத்துல அறிமுகமாகி இவன் வேற மாதிரி சிகரம் தொடுன்னு ஆக்ஷன் படங்கள்ல ஒரு நல்ல இடத்த பிடிச்சாரு. ஆனா ஒரு முழுமையான குடும்ப பொழுதுபோக்கு படத்துல அவரை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த படம் அவருக்கு ஒரு நல்ல கம்பேக்கா அமையுமாங்கிறது ஒரு பெரிய கேள்வி. அடுத்ததா இயக்குனர் சண்முகப்பிரியன். இது அவருக்கு முதல் படம். முதல் படத்திலேயே இந்த மாதிரி மென்மையான படக்கதை, அதே நேரத்தில் நம்ம வாழ்க்கையோடு சம்பந்தப்படுத்தி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் எடுத்திருக்கிறது ஒரு பெரிய தைரியம். புது இயக்குனர்கிட்ட இருந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான கதை சொல்லலை எதிர்பார்க்கலாமா? படத்தோட தலைப்பு Love Marriage. ஆனா கதை அரேஞ்ச் மேரேஜ் பத்தி பேசுது. இதுவே ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு. இந்த தலைப்புக்கும் கதைக்கும் என்ன சம்பந்தங்கிறதையும் படம் விளக்குதான்னு பார்ப்போம். சரி, இப்போ படத்தின் கதைக்குள்ள கொஞ்சம் ஆழமா போவோம். ஸ்பாய்லர்ஸ் இல்லாம கதையோட உணர்வை உங்களுக்கு கடத்த முயற்சி பண்றேன். மதுரையைச் சேர்ந்த 33 வயசான நம்ம ஹீரோ ராம். நல்ல வேலை, நல்ல குணம், பாசமான குடும்பம்னு எல்லாம் இருக்கு. ஆனா அந்த 33ங்கிற நம்பர் தான் பிரச்சனை. வயசு ஏறிக்கிட்டே போறதால கல்யாணம் மட்டும் தள்ளிக்கிட்டே போகுது. சொந்தக்காரங்க ஃபங்க்ஷன்ல பார்க்கும்போது என்னப்பா இன்னும் ஒரு நல்ல செய்தி இல்லையான்னு குத்தி காட்டுறது, கூட படிச்ச நண்பர்கள்லாம் 2 பிள்ளைக்கு அப்பா ஆகி கிண்டல் பண்றதுன்னு ராமோட வாழ்க்கை ஒரு பெரிய ப்ரெஷர் குக்கர் மாதிரி இருக்கு. பல வரன்களை பார்த்து நிராகரிப்புகளுக்கு பிறகு ஒரு வழியா ஒரு பெண்ணை ராமுக்கு பிடிக்கிறது. அந்த பெண் வீட்டுக்கும் ராம பிடிச்சு விடுகிறது. நிச்சயமும் நடக்கிறது. அப்பாடா, இனிமே வாழ்க்கை நிம்மதியா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கும் போதுதான் உண்மையான கல்யாண கலாட்டாவே ஆரம்பிக்கிறது.
நிச்சயம் முடிஞ்சா மட்டும் போதுமா? கல்யாணம் வரைக்கும் நடக்கிற அந்த இடைப்பட்ட காலத்துல ரெண்டு குடும்பத்துக்கு நடுவுல வர சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எதிர்பார்ப்புகள், பொண்ணு வீட்டுக்காரங்க சம்பிரதாயங்கள், கலாச்சார வேறுபாடுகள் பல காமெடியான பிரச்சனைகள் வருது. ஃபோன்ல பேசலாமா வேண்டாமா, கல்யாணத்துக்கு முன்னாடி வெளியே சுத்தலாமா, பட்டுப்புடவை செலவை யாரு பார்க்கறதுன்னு சின்ன சின்ன விஷயமெல்லாம் பெரிய பூகம்பமா வெடிக்குது. இந்த எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி ராம் தன்னோட காதலை கல்யாணத்துல ஜெயிச்சாரா, இல்ல இந்த அரேஞ்ச் மேரேஜ் சிஸ்டத்துல சிக்கி தவிச்சாரா? இந்த ஜாலியான யதார்த்தமான கலகலப்பான பயணம்தான் Love Marriage படத்தோட கதை. சரி, படத்தோட மிகப்பெரிய ப்ளஸ் எதுன்னு கேட்டா கண்ணை மூடிட்டு பல விஷயங்களை சொல்லலாம். முதல்ல இந்த படத்தோட கதை கரு தான் ஹீரோ. இன்னைக்கு இருக்கிற 90s kids, ஏன் சில 2K kids கூட அனுபவிக்கிற ஒரு பெரிய பிரச்சனைய ரொம்ப லைட்டா காமெடியா சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு காட்சியுமே ஆமால்ல, இது நம்ம வீட்லயும் நடந்துச்சே, இந்த டைலாக் தான் நம்ம மாமா தான் போன வாரம் சொன்னாருன்னு நம்மளை கனெக்ட் பண்ணிக்கும். ஒரு பெரிய போதனையா இல்லாம பிரச்சனைகளை அதோட இயல்போட நகைச்சுவையா சொல்றது படத்துக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ரெண்டாவதா Vikram Prabhu. ரொம்ப நாள் கழிச்சு அவரை ஒரு ரொமான்டிக் ஃபேமிலி ஜானர்ல பார்க்கறது ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. அந்த 33 வயசு பேச்சுலர் கேரக்டரோட தவிப்பு, ஏக்கம், சின்ன சின்ன சந்தோஷங்கள்னு ரொம்ப இயல்பே நடிச்சிருக்காரு. ஓவர் ஆக்டிங் இல்லாம ஒரு சராசரி மதுரை இளைஞனா நம்ம கண் முன்னாடி வராரு. அவருக்கு ஜோடியா நடிச்சிருக்கிற சுஷ்மிதா பட் தன்னோட பங்கை சரியா செஞ்சிருக்காங்க. மூணாவதா படத்தோட ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் நம்ம சத்யராஜ் சார். ஒரு வித்தியாசமான குவர்க்கியான அரசியல்வாதி கேரக்டர்ல கொஞ்ச நேரம் வந்தாலும் தியேட்டர்ல சிரிப்பலைய உருவாக்குறாரு. அவரோட ஒன்லைனர்ஸ் எல்லாமே செம்ம டைமிங். அவரை தவிர ரமேஷ் திலக், அருள்தாஸ், கஜ்ராஜ், முருகானந்தன்னு மற்ற துணை நடிகர்களும் படத்தோட காமெடிக்கு பெரிய பலத்தை சேர்த்திருக்காங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்குற அந்த குடும்ப சூழல் ரொம்பவே யதார்த்தமா இருக்கு. நாலாவது, சீன் ரோல்டனோட இசை படத்தோட ஃபீல் குட் மூடுக்கு ரொம்பவே உதவியா இருக்கு. பாடல்கள் கேட்க இனிமையா இருக்கு. குறிப்பா பின்னணி இசை காமெடி காட்சிகளை இன்னும் ஜாலியாவும் சென்டிமெண்ட் காட்சிகளை இன்னும் உணர்வு பூர்வமாகவும் மாத்துது. ஒளிப்பதிவாளர் மதன் கிறிஸ்டபர் மதுரையோட அழகையும் அந்த குடும்ப சூழலையும் ரொம்ப கலர்ஃபுல்லா அழகா காட்டியிருக்காரு. எடிட்டர் பரத் விக்ரமன் படத்தை ஒரு நல்ல வேகத்துல போர் அடிக்காம கொண்டு போயிருக்காரு.
சரி, இவ்வளவு நிறைகள் இருந்தாலும் படத்துல சில குறைகளும் இருக்கு. ஒன்று, படத்தோட பெரிய மைனஸ்னு சொல்ல முடியாது, ஆனா ஒரு சின்ன குறை, இதோட கதை ஓரளவுக்கு யூகிக்கக்கூடியதா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஃபீல் குட் ஃபேமிலி என்டர்டெய்னரில் அடுத்து என்ன நடக்கும், கிளைமேக்ஸ் எப்படி முடியும்னு நம்மளால சுலபமாக கணிக்க முடியுது. ஒரு பெரிய ட்விஸ்ட்ஸோ சர்ப்ரைஸோ இல்லாதது சில த்ரில்லர் ரசிகர்களுக்கு ஒரு சின்ன ஏமாற்றத்தை கொடுக்கலாம்.
2, முதல் பாதி கதாபாத்திரங்களை அறிமுகப்படுத்தி பிரச்சனையை உருவாக்குறதுல ரொம்பவே விறுவிறுப்பா போகுது. ஆனா இரண்டாம் பாதியில சில இடங்கள்ல திரைக்கதை கொஞ்சம் மெதுவா நகர்ற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குது. சில காமெடி காட்சிகள் மற்றும் சென்டிமெண்ட் காட்சிகள் ரிப்பீட் ஆகுற மாதிரி ஒரு உணர்வை கொடுக்குது. அதை இன்னும் கொஞ்சம் கச்சிதமா எடிட் பண்ணியிருக்கலாம். 3, இந்த படத்துல வர்ற பல பிரச்சனைகள், காமெடி காட்சிகள், குடும்ப சென்டிமெண்ட் நாம ஏற்கனவே சிவா மனசுல சக்தி, பாஸ் என்கிற பாஸ்கரன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம் மாதிரி பல படங்கள்ல பார்த்த மாதிரி ஒரு உணர்வு கொடுக்குது. புதுசா ஃப்ரெஷ்ஷா எதுவும் இல்லைங்கிற ஒரு சின்ன குறை இருக்கு. ஆனா அதை நடிகர்களோட நடிப்பு மூலமா சமாளிச்சிருக்காங்க. ஓகே, இந்த படம் வெறும் ஒரு காமெடி படம் மட்டும் இல்லை, இது மறைமுகமா சில முக்கியமான விஷயங்களை பேசுது. 1, இன்னைக்கு இருக்கிற சமூகத்துல படிப்பு, வேலை, செட்டில் ஆகணும்னு நினைக்கிறதால ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் தாமதமாகுது. அதனால அவங்க சந்திக்கிற சமூக அழுத்தத்தை, மன உளைச்சலை இந்த படம் ரொம்ப யதார்த்தமா பதிவு பண்ணியிருக்கு. 2, அரேஞ்ச் மேரேஜ்னா ரெண்டு பேர் மட்டும் சேர்றதில்ல, ரெண்டு குடும்பம் சேர்றதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சேரும்போது ரெண்டு குடும்பத்தோட கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எப்படி மோதுதுங்கிறத ரொம்ப காமெடியா அதே சமயம் சிந்திக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கடைசியா, திருமணம்ங்கிறது ஒரு தனி மனிதனோட விருப்பம். அதை எப்போ பண்ணணும், யாரை பண்ணணும்னு முடிவு பண்ற சுதந்திரம் அவனுக்கு இருக்கணுங்கிற ஒரு நல்ல செய்தியையும் இந்த படம் சொல்லுது. ஸோ கடைசியா இந்த Love Marriage படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? நான் உறுதியா சொல்றேன், கண்டிப்பா பார்க்கலாம். நீங்க ஒரு பரபரப்பான ஆக்ஷன் த்ரில்லர் படம் பார்க்கணும்னு நினைச்சா இது உங்களுக்கு செட் ஆகாது. ஆனா ஒரு நல்ல ஜாலியான, மனசுக்கு இதமான, எந்த விதமான ஆபாசமும் இல்லாம குடும்பத்தோட உட்காந்து சிரிக்கிற மாதிரி ஒரு படம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த Love Marriage படம் உங்களுக்கு ஏற்றதா இருக்கும். குறிப்பாக கல்யாண வயசுல இருக்கிற பசங்க, பொண்ணுங்க, அவங்க பெற்றோர்கள்னு எல்லாரும் தங்களை இந்த படத்தோட கனெக்ட் பண்ணிக்க முடியும். Vikram Prabhu வோட ஒரு ஃப்ரெஷ்ஷான நடிப்பையும் சத்யராஜ் சாரோட காமெடி டைமிங்கையும் ரசிக்கணும்னு நினைச்சாலும் இந்த படத்துக்கு தாராளமாக டிக்கெட் புக் பண்ணலாம். மொத்தத்தில் இந்த லவ் மேரேஜுங்கிறது கல்யாண கலாட்டாக்களை காமெடியாக சொல்கிற ஒரு கலர்ஃபுல் ஃபீல் குட்டான பொழுதுபோக்காக இருக்கும்னு சொல்லலாம். ஓகே, சரி மக்களே, நீங்கள் இந்த படத்தை பார்த்திருந்தால் உங்கள் கருத்து என்னவென்று கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நான் சொன்னதில் உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் தாராளமாக சொல்லுங்க, அதை பற்றி விவாதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்மட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி மக்களே.